தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு RSS பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. பாஜகவின் பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. பிரபாகரன் பெயரை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கணக்கு போட வேண்டாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். திமுக காரர்கள் பேசாமல் இருக்கலாம், திமுக காரர்கள் வாய்மூடி மௌனித்திருக்கலாம், திருமாவளவனால் அப்படி இருக்க முடியாது. திமுகவும் திகவும் அமைதியாக இருக்கலாம், அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். நாங்கள் உயர்த்தி பிடிக்கிற அரசியல் திராவிடம் என்கிற சமூக நீதி அரசியல். அது திமுகவுக்கு சொந்தமானதல்ல, அது திராவிடர் கழகத்திற்கு மட்டும் சொந்தமானதல்ல. எனது பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் முன்மொழிந்த அரசியல், ஆரியத்திற்கு எதிரான அரசியல், பார்ப்பனியத்திற்கு எதிரான அரசியல், புரட்சியாளர் அம்பேத்கர் உயர்த்தி பிடித்த அரசியல். என்ன கத்தி பேசிவிட்டால் அது நியாயமாகிவிடுமா? உரக்க பேசிவிட்டால் நியாயமாகிவிடுமா?
போடா போடா, ஊர்ல பெரிய மனுஷன் தான் அனுப்பி விடுறாங்க. என் தியாக பேசிட்டு கூடாது தம்பி. நான் சொல்றேன், சில பேரை நீங்க சட்டசபை பாராளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்கு பதிலா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் வச்சு நல்லா மருத்துவம் கொடுத்து, கட்சியிலே ஒண்ணு உனக்கு ஒண்ணும் இல்லை, இதை பழைய கஞ்சியை ஒரு ஓரத்துல எச்சி தட்டு ஊத்தி ஊத்துறாங்க, சாப்பிட்டு பேசாம படுக்கணும். சும்மா வந்துகிட்டு பிரியாணி சாப்பிடுறாங்க, வீட்டுக்குள்ள போய் விருந்து சாப்பிடலாம் ஆசைப்படக்கூடாது. ஒரு துளியளவா மதிக்கிறாங்களா உன்னைய? நீங்க எல்லாம் ஒரு பட்டிமன்றம் நடத்தி ஒரு முடிவுக்கு வாங்க. சீமான் யாரு? சீமான் திமுகவின் பி டீமா, இருங்க பாரதிய ஜனதாவின் பி டீமா? நான் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன், நீங்க தாண்டா மாறி மாறி என்னைய தமிழ்நாட்டின் பி டீம்ங்கிறீங்க. திமுக அகில இந்திய பிஜேபியின் பி டீம். அவன் அதை நல்லா பிடிச்சிக்கிட்டு சங்கி தொங்குறான் பாருங்க, சங்கி தொங்கி பிடிக்கிறான் பூரா. நீ உனக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியுமா? தெரியாதுல. சனாதனம்னா என்ன? சனாதன ஒழிப்பு பேசுவோம். சனாதன ஒழிப்பு, சனாதன ஒழிப்பு. சரி, இதுவரை திமுக பொது தொகுதியில ஒரு ஆதி தமிழ் குடி தேவேந்திரர் அல்லது பறையர் யாரையாவது நிறுத்தணும்னு சொல்லு கேட்டா எங்க இங்க தமிழ்நாட்டு அமைச்சரவையில ஆதி திராவிட நலத்துறை தவிர ஒரு தொகுதி கொடுத்ததா சொல்லு, ஒரு அமைச்சரவை கொடுத்ததா சொல்லு. ஆனால் இதெல்லாம் பேசாத காமராஜ், ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதருடைய பேரன் பரமேஸ்வரனை கூப்பிட்டு சேகர் பாபு இருக்கிற அறநிலைத்துறைக்கே அமைச்சரப்பட்டார். இன்னைக்கு இருக்காரு அந்த இடத்துக்கு. அப்போ என்னங்க நீங்க ஒரு தாழ்த்தப்பட்டவரை தூக்கி அறநிலைத்துறைக்கு அமைச்சரா போட்டா என்னதுக்கு? பெரியவர் சொன்ன பதில பாருங்க, விடு, எத்தனை நாளைக்கு என்ன கோயிலுக்குள்ள விடு விடுன்னு போராடிக்கிட்டு இருக்கிறது. இனி பரமேஸ்வரனுக்கு இவன் தலப்பாக கட்டி தானே தீரணும். அது புரட்சி, அது சனாதன ஒழிப்பு. நீ ஆரிய பெண் பார்ப்பன பெண் ஜெயலலிதா தலித்தெளிமலை கூட்டி பொது திருச்சியில நிறுத்தி வெள்ள வச்சாங்க, அது சனாதன ஒழிப்பு. அருந்ததியர் தாழ்த்தப்பட்ட குடி தனபால தூக்கி 2 முறை சபாநாயகராக்கி எவன் வந்தாலும் எந்திரிக்கிற மாதிரி ஒரு பதவி கொடுத்து உட்கார வச்சாங்க.
தனபால் வரும்போது முதலமைச்சரே எந்திரிக்கணும். அப்படி ஏதாவது செஞ்சிருக்கா? பெரம்பலூர் பொது தொகுதி தனி தொகுதியிலிருந்து பொது தொகுதி ஆயிருச்சு. நல்லா கேட்டுக்கணும். பொது தொகுதி ஆயிருச்சு, ஆயிருச்சுல. ஐயா கருணாநிதி என்ன பண்ணிருக்கணும்? உன் சொந்த ஒரு அங்கேயே நில்லு ராஜான்னு சொல்லியிருக்கணும். பொது தொகுதியில நீ அவனை தமிழனா பார்க்காம தாழ்த்தப்பட்டவனா தூக்கி நீலகிரிக்கு தூக்கி விட்டீங்க. இதான் சனாதன ஒழிப்பா? இதான் ஒழிப்பா? சரி, இன்னைக்கு மினிஸ்டர் இருக்கு. நீங்க இருக்கும்போது ஐயா கருணாநிதி இருக்கும்போது நீங்க துணை முதல்வராக இருந்தீங்களே, டிப்டி சீஃப் மினிஸ்டரா? அப்படி ஒரு ஆதி பறையரை தூக்கி அல்லது பல்லரை தூக்கி போடு பாப்போம், தேவேந்தரை தூக்கி போடு போடு பாப்போம். சனாதன ஒழிப்புக்கு முயற்சி. வேங்கை வேலை எடுத்த நடவடிக்கை என்ன? இந்த கோயில பூட்டை போட்டு அந்த கோயிலுக்கு அந்த ஊர் பேர் என்ன? மேல்பாதியில நீ கோயிலை திறந்து உள்ள போய் கும்பிடான்னா சனாதன ஒழிப்பு முயற்சி. நீ பூடி சாவி எடுத்துட்டு வந்து என்ன சனாதன ஒழிப்பு? என்னது? என்ன சனாதன ஒழிப்பு? சரி விடு. கூட்டணியில எங்க அண்ணனை வச்சிருக்கேன். இந்த தமிழ் மக்கள் பெரிதும் நேசிக்கிற போற்ற பக்க ஒரு தலைவன், இந்த ஒடுக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு போராடி இருக்க ஒரு தலைவன், நாங்கெல்லாம் பெரிதும் மதிக்கிற எங்க அண்ணன் திருமாவளவனை சிதம்பரம் தொகுதியை விட்டு வேற தொகுதிக்கு பாராளுமன்றத்துக்கு நீ பரப்புரைக்கு ஏன் கூட்டி வந்த? அதே கட்சியை சார்ந்த ஐயா ரவிக்குமார் நிற்கிற விழுப்புரத்துக்கு கூட நீங்க கூட்டி வரல ஏன்? நடக்க போற தேர்தலில் எங்க அண்ணன் திருமாவளவன் தொகுதிக்கும் பிரச்சாரத்துக்கு நீங்க கூட்டிட்டு போவீங்களா? கூட்டணி கட்சியின் கொடியில விடுதலை சிறுத்தைகள் கொடியை மட்டும் ஏறி அர்த்தம் வேண்டாம், காட்சி வேணுமா உங்களுக்கு? இதுதான் சனாதன ஒழிப்பா? கூட்டணி கட்சி தலைவர்களின் படத்துல அந்த அவர் படத்துல மட்டும் வெள்ளத்தால ஒட்டி மறைச்ச வேதம், இதுதான் சனாதன ஒழிப்பா? நீங்க எல்லாம் உட்காரும் போது அவரை எங்க உட்கார வைக்கிறீங்க? உங்களுக்குள்ள இருக்கிற அடுக்கே கொடுமையான சனாதனம். வீட்டுக்குள்ள ஐயரெல்லாம் கூட்டி வந்து பூஜை பண்றது அது சனாதன ஒழிப்பா? அப்போ ஒழிப்பா சொல்லுங்க. கொடுமை சனாதன ஒழிப்பு. நாங்கள் சனாதன ஒழிப்பு ஒரு முயற்சி கூட எடுக்கல, ஒரு சின்ன காலடி கூட வைக்கல. இன்னும் ரெட்ட கோலைய முறை இருக்குன்னு, இன்னும் ரெட்ட கோலம் நீ வெக்கப்படு, வச்சு கூடி செத்துப்போ. நீ தானே தலாலான் இருக்க, அதை ஒழிக்க முடியல, அப்புறம் என்ன சனாதனத்தை ஒழிக்கிற நீ? நீங்க எல்லாம் நல்லா கவனிச்சுக்கோங்க. நீ உங்களுக்கு காட்சி இருக்கு, ஆவணம் இருக்கு, நான் எடுத்தாரேன். தம்பி வன்னியரசு கூட இருக்கிறாரு, அவர் பதிவு பண்ணதான் நியூஸ் ஒன் தொலைக்காட்சியில. பொது குளத்துல எப்படி நீங்க குளிக்கூடாது, பொது பாதையில் எப்படி நடக்கூடாது, அப்படி பொது தொகுதிக்கு நீங்க எல்லாம் ஆசைப்படலாமா அப்படின்னு கருணாநிதி அவர்கள் கேட்டாரு எங்களை பார்த்துன்னு. தம்பி வன்னியரசு நியூஸ் 7 நேர்காணல பேசுனது இருக்கு. ஆதி தமிழ் குடி பழங்குடி பறையனை நீ பொது தொகுதிக்கு ஆசைப்படலாம்னு கேட்ட நீங்க சனாதனத்தை ஒழிக்கிறீங்களா? ஒழிக்கிறீங்களா? சனாதனத்தை வேண்டும்னு தொங்குற அவனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? இப்ப நீங்க தான் சனாதன ஒழிப்பு பேசுறீங்களா? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் என்று மறைபாடிய வள்ளுவ பெருந்தகையிலிருந்து தொடங்கி இருக்குது சனாதன ஒழிப்பு, சனாதன எதிர்ப்பு. அதுக்கு பிறகு வள்ளலார், எங்க தாத்தா வைகுந்தர், எங்க தாத்தா வள்ளலார் வந்து தொடர்ந்து வருது. இந்த சனாதன கொடுமைக்கு எதிராக தான் அவன் சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயம், அன்பு வழின்னு ஒரு சமயத்தை தொடங்குனது எங்க தாத்தா வைகுந்தர். அதனாலதான் அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. தொடர்ந்து இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில நேத்தான் கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடித்த மாதிரி நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா வேடிக்கை இல்ல.
75 ஆண்டு ஆச்சு கட்சி தொடங்கி, 60 50 ஆண்டுகளுக்கு மேல நீங்க தான் ஆண்டிருக்கீங்க. சின்ன பசங்க நாங்க வந்து 16 தேர்தலில் 22 தொகுதி பொது தொகுதி கொடுத்தேன். 42 தொகுதி ஆதி தமிழ் குடிகளுக்கு, மீதி 2 தொகுதி பழங்குடி மக்களுக்கு, 44 தொகுதி அரசியல் அமைப்பு கொடுத்தது. நீங்க என்ன கொடுத்தீங்க? கம்யூனிஸ்ட் கட்சியாவது மார்க்சிஸ்ட் பார்ட்டி இங்க நிறுத்தி ஒருத்தரை ஜெயிக்க வச்சுச்சு பொது தொகுதியில. அப்படியேதான் முயற்சி எடுத்தீங்க. நான் 22 தொகுதி கொடுத்தேன், 21ல 16 தொகுதி கொடுத்தேன் பொது தொகுதி. நீங்க என்ன பாராட்டணும்னு இல்லை, பெருமைக்கு செய்யலை, என் கடமையா செஞ்சேன். அப்படியேதான் செய்யல செய்வீங்களா? உண்மை சனாதன ஒழிப்புன்னு வாங்கிட்ட பேசினா ஒளிஞ்சிருமா? சாதி ஒழிப்புன்னு ஒளிஞ்சிருமா? அதுக்கு முயற்சி என்ன இருக்கு? அவன் விரும்புவான், அவன் ஏற்றதால் விரும்புவான். பிறப்பின் அடிப்படையில் பேதம் இருக்குன்னு சொல்லுவான். அது அவனுடைய அவன் வேதம் சொன்னது. ஏன் சொன்னது? பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் ஏன் வேதம் சொன்னது? அது நான் என் வேதத்தை தான் கடைபிடிக்க முடியும். தம்பியின் கருத்துல உடன்படுறேன். ஆனா அந்த கருத்தை நீங்க வந்து என்னமோ புதுசா சொன்னது மாதிரி நினைச்சுக்கிட்டு நாங்க தான் சனாதனத்துக்கு எதிராக அதை பேசுறதுக்கு உங்களுக்கு கருத்து சரி, பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமை தகுதியே இல்லை. ஏன்னா அதுக்கான எந்த முயற்சியும் நீங்க இந்த இல்லத்துல எடுக்கல. எங்க ஐயா ராமதாஸ் கட்சினா பொதுச் செயலாளராக ஒரு தேவேந்திரர், ஒரு ஆதி தமிழ் கொடி, ஒடுக்கப்பட்ட தமிழ் கொடி தான் இருக்க முடியும்னு சட்ட விதி இருக்கு கட்சியில. இன்னைக்கு வரைக்கும் எங்க அண்ணன் வடிவேல் ராவணன் தான் பொதுச் செயலாளர். அப்படி ஏதாவது உங்க கட்சியில் இருக்காங்க சொல்லுங்க? இருக்க எதை எதையோ மாத்துறாங்க, அரசியல் சாசனத்தையே மாத்துறான், பேரையே மாத்துறான். அப்படி ஒரு விதி இருந்தா மாத்துங்களேன். இந்த கருத்துல நான் உடன்படலை. எனக்கு பிறப்பின் அடிப்படையில் பேதம் இருக்குது, மனிதனில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கிறான், நீ பேசு. நான் அந்த கருத்துல உடன்படலை. இது இந்த பிஜேபியில எந்த கொம்பாதி கொம்பன் வச்சாலும் நான் உடன்பட மாட்டேன். மனித பிறப்புல, மானுட பிறப்புல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பாகுபாடு மாற்ற எவனும் என் எதிரி தான். எங்க கோட்பாடு இருக்கு, எங்களை வளர்த்தவன் எப்படி? யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான். ஆக மொத்தம் நீ நானும் 10 மாதம் தான் எங்களை வளர்த்தவன். வறட்சியாவது ஏதடா, பணத்தையாவது ஏதடா, இலச்சி தோல் எலும்புல இழுக்கமிட்டு இருக்குதோ இலக்கமிட்டு இருக்குதோ சிவாக்கிரு. கொஞ்சம் நஞ்சல்ல. பாரதி வாழ்ந்ததை விடவா, பாவேந்தன் வாழ்ந்ததை விடவா? நீங்க வந்து சாமியார்கள் எல்லாம் வருவான், அவனுக்கு சனாதனம், அவனுக்கு சாதி மதமும் இரு கண்கள், மதத்தின் வேர் சாதி. அவன் எண்ணிக்கை இவ்வளவுதான். அவன் நாங்கெல்லாம் we are all இந்துஸ்னு போய் எங்க கூட வேணா அவன் 10 பைசா தரமாட்டான். ஒரு இடத்துல ஒரு 50-500 ஓட்டு கூட வாங்க மாட்டான். அப்ப நாங்க போய் ஓட்டு போட வேண்டியிருக்கு. நாடாரு, தேவரு, கோனாரு, மறவரு, வன்னியரு, கவுண்டரு, முத்தரையரு, தேவேந்திரரு, பறையர் எல்லாம் நாங்க இந்துன்னு கருதி போய் போட்டாதான். அதனால அவனுக்கு சனாதனம் வேணும், பிறப்பின் அடிப்படையில் பேதம் வேணும். அவன் தான் சொல்றானுங்க, நாயில கூட இருக்குது, இது பமேரியன், இது அல்சேஷன், இது கோல்டன் ரெட்ரீவர், நாயில இருக்கு, அப்ப மனுஷால இருக்க கூடாதா? டே நாயே, அந்த முன்னாடி நிக்குதுல அதுக்கு நாயின்னு அதுக்கு தெரியாதுடா நாயே, அதுக்கு நாயின்னு பேர் வச்சது நான் தான். பன்னிக்கு தெரியாத பன்னியே அது பன்னின்னு நான் தான் பன்னின்னு பேர் வச்சிருக்கேன் மனுஷன்.
இதுக்கு தென்னை மரம், தென்னை மரத்துக்கு தெரியுமா சொல்லுங்க? இதுக்கு பாம்புக்கு தெரியுமா நான் பாம்பு, அதுல என் பேர் நல்ல பாம்பு அப்படின்னு சொல்லுவா. அது சொல்லி சொல்லி தெரியுமா? இவங்கள மாதிரி ஒரு மனித பிறப்பில் உயர்வு தாழ்வு பாராட்டி தாழ்த்தி சக மனிதனை தன்னை போல எலும்பு நரம்பு சதை ரத்தம் பசி உறக்கம் கனவு கண்ணீர் கொண்ட சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுகிறதுக்கு பேரு நோய், மன நோய். அவனுக்கு அதான உயிர் கொள்கை. அவன் மதத்தின் வேறே சாதியில இருக்குன்னு நம்புறான். சாதியின் தலை மதம், அந்த மதத்தின் தலைவன் கடவுள். நீங்க அண்ணல் அம்பேத்கர் வந்து தெளிவா எழுதிருக்காங்க, நீங்க அதை படிங்க. என்ன சொல்றாருன்னா, பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கிற இந்த வர்ணாசிரம கோட்பாடு, இந்த சனாதன கோட்பாடுங்கிறது 3000 ஆண்டுகளை தான் இந்த நிலத்துல இருக்கு. ஆரியர்கள் வருகைக்கு பிறகு முதல்ல மனிதனை நம்ம வந்து பிரிச்சு போட்டா அதை நம்ம நம்பலை, எதிர் கிளர்ச்சி பண்ணோம். அப்ப அதை நம்ப வைக்க மதத்தை உருவாக்குனாங்க. மதத்தை நம்ப வைக்க கடவுளை கொண்டு வந்தான். கடவுளை நம்ம இல்லைன்னு இருக்கும்போது கடவுளை நம்ப வைக்க வேத இதிகாச புராணங்களை உருவாக்கினார்கள். நாம் நம்பினோம், அடிமையானோம். எழுதிக்காரு. நான் ஏதோ பெரியாரை ஏற்றி பேசி அவமானப்படுத்திட்டேன், அசிங்கப்படுத்திட்டேன்றாங்க. இதை விடலாம் பெரியாரை அசிங்கப்படுத்துறது கேவலப்படுத்துறது இருக்கா? பெரியாரை பற்றி ஐயா கருணாநிதி கடந்த காலங்களில் பேசுனது நான் இன்னும் இழிவாவே பேசல, பேசுறதே இல்லை. ஏன்னா நான் கடந்து வந்த பாதை, அது நான் நடந்து வந்த பாதை, இது வழி நடத்தும் பாதை. எனக்கு தெளிவான புரிதல் இருக்கு, பக்குவப்பட்ட இடத்துல இருக்க. என்னை வளர்த்து என்னை உருவாக்கின தலைவன் அப்படி. இதனால சும்மா போட்டு பேசிக்கூடாது. இளம் பெரியார் அவர்னா என்ன பெரியார் இருக்குன்னு உனக்கு? ஏய், பெரியார் மூத்திர சட்டியை இங்க போட்டிருந்தாரு, இவர் சின்னதா ஒரு சட்டியை போட்டிருந்தாரா? தம்பி, புகழ்ந்து புகழ்ந்து பேசி வாழ்றதுன்னு ஒண்ணு இருக்கு. அது அந்த காலத்துல இருந்து நம்ம மரபுல இருக்கு. பசியோட ஒரு புலவன் வருவான், ஏதாவது மன்னனை புகழ்ந்து பாடி ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போலாம்னு. எங்க என்னை புகழ்ந்து பாடுங்கன்னு அரசியல் உட்கார்ந்து பாட விடுவான். இவன் பாடுவான். பசியோடு இருக்க புலவனுக்கு யானையை பரிசா கொடுத்துட்டான். அவனே அவனுக்கு சோறு இல்லாம யானை கட்டி கொடுத்தா அவனுக்கு எங்கிட்டு போய் எப்படி சோறு போடுவான் யானைக்கு? இந்த மாதிரி தான் நம்ம முன்னோர்கள். அது மாதிரி தான் புகழ்ந்து பாடு. முருகன் சொல்லுவாங்க, அவையே எங்க என்ன 1 2 என்று வரிசைப்படுத்தி பாடுங்க. அது மாதிரி தான் பாடணும். அது திமுக இருக்கவங்க பேசுறாங்க, சரி வழி இல்லை. இவருக்கு என்ன, இவருக்கு என்ன? வேற தெருவில் வந்து கையேந்தி நிற்கிறாரு. ஆனா உள்ள ஒரு தெருவில் இருக்கேன். என் பையன் வந்து மாவீரன் இருக்கான் பாருங்க, குனிய சொன்னான். உள்ள முத்தம் கொடுக்க கூப்பிடாம இருக்குன்னு குனிஞ்சு போன டப்புன்னு ஒரேடியா மூஞ்சி அடிச்சு சிரிச்சுக்கிட்டு அவங்க அம்மாட்ட ஓடிட்டான். அப்படிதான் பாக்குறேன். கொஞ்சம் என் மகன் மாவீரனோட கொஞ்சம் பெரிய பையன், பெரிய பையன், பெரிய பையன், புரியுதா? உங்க ஆளுகள்கிட்ட கேளு தம்பி, என்கிட்ட எத்தனை தடவை கூட்டணிக்கு பேசுனாங்கன்னு கொஞ்சம் பேசி பாரு. உங்க பெரிய முதலாளியே அனுப்புனதெல்லாம் இருக்கு, கொஞ்சம் கேட்டு பாரு, ஆமாவா இல்லையான்னு. இப்போ உங்க ஆளுக்கு கூப்பிட்டு தான் இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க. சும்மா ஏதாவது தெரியாம சின்ன பிள்ளை எல்லாத்துக்கும் பதில் சொல்லு. சின்ன பிள்ளை ஸ்டாலின் ஐயா தான் சொல்றாரா? இரு தம்பி, இரு தம்பி, இரு தம்பி, இரு தம்பி, கொஞ்ச நேரம் இரு தம்பி, பேசிட்டு இருக்கும்போது பெரிய மனுஷங்க என்ன சொல்றாங்க?
அந்த என் தம்பி அமீர் எடுத்த படத்துல பருத்தி வீரன்ல படா படா ஊர்ல ஏதாவது பெரிய மனுஷன் தான் அனுப்பி விடுறாரு. அது மாதிரி அவரு ஏதோ சொல்றாரு. இந்த பாரதி கிட்ட போய் பாரதி கனகலிங்கத்துக்கு பூணூலை போட்டு விட்டான். சனாதனத்தை ஒழிக்க பாசுற ஆளுங்க என்ன பண்ணாங்கன்னு பாருங்க. பார்ப்பனன் சாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாடினவனே நீ பாப்பான்னு சொல்லி கொடுத்தான். அவன் செஞ்ச வேலை கனகலிங்கிற பறையனை கூப்பிட்டு பூணூலை போட்டு இன்னையிலேருந்து நீ ஐயண்டா போடான்னா அது சனாதன ஒழிப்பு. ராமானுஜர் பிராமணர் கோயில் நிலவு போராட்டம் நடத்துறது. எல்லா தாழ்த்தப்பட்ட மக்களும் பறையரு, தேவேந்திரரு, சாணாரு எல்லாரையும் கூட்டிட்டு போகும்போது எவனும் உள்ள நுழைஞ்சா அதான் நுழைஞ்சா மாதிரி மீனாட்சியம்மன் கோயில்ல தான் வைத்தியநாதர் போறாரு. அதான் இதான்றான் வைத்தியநாதர் ஐயர் கூட்டி போறாரு. ஒரு பையன் ஆதரிக்கல. அன்னைக்கு ஆதரிச்ச ஒரே ஒரு மகன் எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர். ஐயரை கூட்டிட்டு போங்க வர்றான்னு பாக்குறேன், நான் கூட வர்றேன்னாரு. அதெல்லாம் சனாதன ஒழிப்பு முயற்சி. நீங்க அப்படி ஒண்ணும் பண்ணலையே. அது சனாதனம் இல்ல, மாட்டு சாணம்.